ஸோ இந்த வீக்குக்கு நம்ம வாங்கிட்டு வந்திருக்க காய்கறி என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. ஏன்னா அந்த கருவேப்பிலை ரொம்பவே நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு ப்ராடக்ட். ஒரு வாரம் ஃபுல்லாக சமைக்கணும் அப்படின்னா கருவேப்பிலை எப்பயுமே முக்கியமான பங்கு வகிக்குது அதில். ஸோ அதுக்காக கருவேப்பிலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன காய்கறி இருக்குது நான் இங்கே கொட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் பெருசாக நான் வாங்க மாட்டேன், ஆனால் இந்த முறை வாங்கியிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அப்புறம் கேரட்டும் இது வந்து பீன்ஸு. கேரட் வந்து குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. ஸோ அதனால் கேரட்டு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கவரில் என்ன இருக்குது பார்ப்போம். இது வந்து சவுச்சவ் வாங்கியிருக்கேன். சவுச்சவ் சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் காலிஃப்ளவர் நல்லா இருந்தது. ஸோ அதனால் அதுவும் நாட்டு அவரைக்காய் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நாட்டு அவரைக்காய். ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த வாரத்துக்கு வாங்கியிருக்க காய்கறி. அவரைக்காய் 1, பீன்ஸ் 2, கேரட் 3, கத்திரிக்காய் 4, உருளைக்கிழங்கு 5, காலிஃப்ளவர் 6, சவுச்சவ் 7. 7 நாளுக்கு 7 காய்கறி அப்படின்னு வாங்கியிருக்கோம். பட் ஆனால் இதவே வந்து நம்ம டெய்லியும் மிக்ஸ் பண்ணி மெனு ஃபில் பண்ணோம். அதுக்கப்புறம் இது வந்து இஞ்சி அண்ட் பச்சை மிளகாய், இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து பாக்ஸில் செட் பண்ணி வைக்கணும். கழுவி வைப்பாங்க. எனக்கு கழுவி வைக்கிறது வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா கழுவி வச்சோன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இது வந்து காலிஃப்ளவர். இதை வந்து நம்ம வந்து கவரில் போட்டு வச்சோம். அப்படியே கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி இஞ்சி பச்சை மிளகாய்க்கு தனித்தனி பாக்ஸை போட்டு வச்சிடணும். இது சவு சவு, இதெல்லாம் அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணலாம். இது மாதிரி ஒரு மூடி போடுற பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம பீன்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணலாம்.
இது வந்து 1/4 கிலோ பீன்ஸ் தான் வாங்கினேன். நான் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து காய் விற்பார் ஒருத்தர், அவர்கிட்ட தான் வாங்கினேன். அவர்கிட்ட வந்து வெயிட் நல்லாயிருக்கும். 1/4 கிலோ பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ பீன்ஸ் ஃபுல்லாக இதில் ஃபினிஷ் பண்ணிட்டோம். மூடி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து சின்ன ட்ரே வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போது உருளைக்கிழங்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நம்ம வெளியே தான் வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி மண்ணெல்லாம் பூசி நம்மளை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஏமாத்துறாங்க. ஸோ 1/2 கிலோ உருளைக்கிழங்கு இதில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த அவரைக்காய் வந்து இந்த கவரில் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம பச்சை மிளகாவும் இஞ்சியும் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் இது. இதுக்கு இந்த மாதிரி மூடி வந்துடும். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி வந்து வச்சுருக்கோம்ல, அது மாதிரி இன்னொரு பாக்ஸ் எடுத்துக்கிறேன். இதில் வந்து கேரட் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கேரட் 1/4 கிலோ வாங்கினோம், அது இதில் ஸ்டோர் பண்ணியாச்சு. மூடிக்கலாம். கத்திரிக்காய் கம்மியாக இருக்குது இல்லையா, அதனால் இதுலேயே நான் வந்து கத்திரிக்காயும் ஸ்டோர் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி நம்ம வந்து ரெண்டும் சேர்த்து கூட நம்ம ஏன்னா 1/4 கிலோ இருக்கிறதுனால பண்ணிக்கலாம். ரெடி மூடி வச்சுட்டோம்னா போதும். ஸோ அதுக்கப்புறம் பச்சை மிளகாக்கு இந்த டப்பா எடுத்திருக்கேன். இதில் வந்து அடியில் வந்து ஒரு நீட்டு இது வரும். இதில் வந்து ஒரு லேயர் ஒன்று வரும், அது இப்போ இல்லை. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி கிளாத் யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சாச்சா? இப்போ இதில் நம்ம வந்து பச்சை மிளகா இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை மாதிரி நம்ம வந்து பச்சை மிளகாவை இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும் இல்லை, இஞ்சியும் இந்த பாக்ஸில் வைக்கலாம். பட் ஆனால் நான் வந்து தனியாக வச்சு ஸ்டோர் பண்ண போகிறேன். இப்போ இதில் பச்சை மிளகாய் வச்சுட்டோம். இதை வந்து இந்த பாக்ஸ் மூடி போட்டு மூடிடலாம். இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா சூப்பராக ஒன்றுமே ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த இஞ்சி மட்டும் நம்ம ஸ்டோர் பண்ணணும். அதனால் நான் வந்து இஞ்சி இப்போதைக்கு இந்த கவரில் போட்டு வைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நிறைய மண் இருக்குது. ஸோ இந்த மண்ணெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணணும். ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுக்கிறேன். அவரைக்காவும் வந்து இந்த மாதிரி கவரில் தான் வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இது மாதிரி ஒரு காலி நம்ம கண்டெய்னர் பாக்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி உருவிக்கலாம். இந்த மாதிரி உருவி போட்டு வச்சோம்னாலே ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும், காஞ்சி போகாமல் சூப்பராக இருக்கும்.
ஸோ இது போல் நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து என்ன காய் வாங்குறது, என்ன சமைக்கிறது அப்படின்ற ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். காய்கறி வீட்டில் இருக்கும்போது நம்ம ஒரு ஒரு பிஃபோராக இப்போ ஒரு அடுத்த வேளைக்கு சமைக்க போகிறோன்னா, இந்த வேளை வந்து நம்ம அதை என்ன சமைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம், யோசிக்கலாம். சமைக்கிறத விட என்ன சமைக்கிறதுன்றதை யோசிக்கிறது தான் பெரிய பிரச்சனையான்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி வந்து டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு எளிய முறை. ஸோ இது போல் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, பெல் பட்டன் அமுக்கிட்டு. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் எல்லா வீடியோஸையும் கண்டினியூவாக வாட்ச் பண்ணலாம். ஸோ இது போல் நான் வந்து அழகாக வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா திரும்பவும் சொல்கிறேன், மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் ஆர் ஏதாவது ஒரு குக்கிங் வீடியோ இல்லை விலாக்லேயோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care, tata, bye, thanks for வாட்சிங், பை ஃப்ரெண்ட்ஸ்.